அப்படி நைட்டு நைட்டு நைட்டு
அந்த இதுலயும் கொடி
இதில் கொடி திருப்பணும்.
போட்டு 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 மொத்தம் பன்னிரண்டு பூஜ்ஜியத்து வண்டி பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக மொத்தம் பன்னிரண்டு பன்னிரண்டு பன்னிரண்டு.
ஓட்டியா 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 ஓட்டியா
போடுமே மைக்கட்டு போடுமையா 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 போடுமையா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது
ஓட்டி ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம், பாண்டீஸ்வரி பெருத்தால் குடும்பன்பட்டி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கோம்பை சர்வீஸ். மூன்றாவதாக சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி குணசீல தீபக் ராஜா கடலாடி கிடாக்குளம். நான்காவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram V M Sami ரகிதாசிரியர் சீரந்தை. ஐந்தாவதாக மயில் ஓட்டி வருவது முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார்.
ஆ
முதலாவதாக முனீஸ்வரன் மேல வேலாயுதபுரம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கோப்பையா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் மெதுவா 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 வச்சு ஓட்டியா.
கொஞ்ச நேரமா போறாரு நல்ல கொஞ்ச நேரமா போச்சியா?
அவர் போட்டு அவர் பெரிய இல்ல.
மாடு வண்டி உங்களை கடன் நல்லா கண் மாதிரி கண்ணுக்கு கொட்டுவாங்க. சீரழிச்சு விடாதீங்க. மாட்டையும் காப்பாத்தணும், உங்களையும் காப்பாத்தணும், வண்டியும் காப்பாத்தணும். அடுத்த மாட்டையும் வந்து அமைக்கிட்டு போயிடக்கூடாது. ரோடு சிரமமா இருக்கிறது சிரமம்லாம் வாங்கப்பா. நல்ல ரோடு இருக்க ஓட்டிங்க. தேவையில்லாத சொல்லி காட்டியா ஆஹ் ஒன்னோட ஒண்ணு அடைச்சி மாத்தி மாத்தி கெடுத்து கூடாது.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க. வீடியோக்காரங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க, வாங்க முன்னாடி வாங்கயா, கொஞ்சம் ஓடி வாங்கயா. அவங்க மட்டும் போட விடாம வந்துருங்க. அழகா ஓட்டி வரீங்க, ஒண்ணு பொண்ணு இடிக்க கூடாது, இடிக்காம வாங்க. ரோடு பக்கத்துல ரொம்ப பள்ளம் விழுந்தீங்கன்னா மூணு ரோடு மட்டும்.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம்.
பாண்டீஸ்வரி
இரண்டாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனும் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி. இரண்டாவதாக மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சூரிய பிரகாஷ் கம்பத்து போடுமே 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 போடுமே.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ
சூரிய பிரகாஷ் கம்பத்து பட்டியா R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy புறமா. வல்லநாடு முருகனா, கம்பத்துப்பட்டி குமாரா, பார்வனந்தல் மகாதேவனா, வரவர் கரிசல்குளம் மயிலா, ஏ கே பட்டி பாபா. முதலாவதாக முனீஸ்வரி மேல வேலாயுதபுரம், மேல வேலாயுதபுரம், வேலாயுதபுரம், வேலாயுதபுரம்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
ஆ தனிபால விடுறான் மையுக்கு.
மொத மாட்டையா? சரி சரி.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக R S Sureshkumar K Duraisamy P M Samy Raghiraj K Srirangai. இரண்டாவதாக சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி கடலாடி விடாக்குளம். பதினொன்று நமக்கு டெபாசிட் இருக்காங்க.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக சித்தர் தங்குசாமி சிங்கிலி பட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிட்டே இரு.
நான்காவதாக
எப்பா ரோடு மோசமா இருக்கியா? பாத்து வாங்க, பாத்து வாங்க, பாத்து வாங்க. ரோடு மோசமா இருக்கு. மாடு வண்டி உங்களையும் கவனிச்சு வாங்க, பொறுமையா வாங்க. ரோடு அகலம் இருக்கிற இடத்துல ஓட்டிக்கிங்க, உங்க திறமையை காட்டிக்கங்க. ஆமா,
மெதுவா மெதுவா மெதுவா. ஓட்டு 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 ஓட்டு.
முதலாவதா
லைட்டாக ஓட்டு லைட்டாக ஓட்டு ஓட்டு ஓட்டிக்கோ. மாட்டை அடுத்திருக்கியா? ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ. ஆ விட்டு.
போட்டு போட்டு ஆப்பனூர் ஜாயிண்ட் இருக்கா முருகா?
மெதுவா மெதுவா வச்சுக்கோ.
முதலாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy Puram.
மெதுவா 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 அவ்வளோ.
Ukkrapandiya Thevar Apollo Chelladurai Thevar கூட்டுறவு சங்கம் ஏபிஆர் ஆப்பனூரா
ஓட்டிக்கோ. இரு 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 வரேன்.
ஏபிஆர் திருநாவுக்கரசு. இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது சித்தர் சங்குசாமி சீங்கிலிப்பட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு சீதாப்பட்டி. மூன்றாவதா வந்து கொண்டிருப்பது அறிவு பரணி செல்வி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலா. நான்காவதாக சூரியபுரம் சம்பத்துப்பட்டி கிடாக்குளம்
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
தீபக் ராஜா கிடாக்குளம் நடந்து கொண்டிருக்கின்றார். ஓட்டாளியர் கவனத்திற்கு வேகத்தடை போடுப்பா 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 போடுப்பா.
ஆ
கொஞ்சம் கூட வருஷம் கட்டிடலாம், கொஞ்சம் கூட வருஷம் கட்டிடலாம்.
நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy A P R Thirunavukkarasu Appanur.
ஆ ஆ
இரண்டாவதாக சித்தர் சங்குசாமி சிங்கிலிவட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி. மூன்றாவதாக
அண்ணே போயிடவா? இரு இரு இரு
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அறிவு பழனி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம். நான்காவதா சூரியபிரகாஷ் கம்பத்துக்கு பட்டி தீபக் ராஜா விழாக்குளம் கடலாடி.
மெதுவா மெதுவா மெதுவா. ஏய்
ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பது
மெதுவா மெதுவா மெதுவாயா. எல்லாரும் எங்க வராங்க பாரு. டிராக்டர் வந்துருச்சா? சரி ஓட்டியா. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. பார்த்தா ஓட்டிக்க. மெதுவா மெதுவா மெதுவா. முன்ன ஓட்டியா முன்ன ஓட்டியா முன்ன ஓட்டுறத வெறித்தனமா ஓட்டுவாங்க. கேப் கிடைச்ச கேப் கிடைச்சா முன்ன ஓட்டு.
போராட்டத்தில் முதலாவதாக சித்த தங்கச்சாமி வாயு
ஐயோ ஐயோ சரி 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 ஏற்றி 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 நீ போய் ஓட்டிக்க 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 மறுபடியும் ஆ ஓட்டிக்க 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 மாடு ஓட்டு. ஆ மறுபடியும்
ரொம்ப தண்ணி இருந்தா தொலை, தண்ணி இருந்தா தொலை.
ஓட்டிக்க.
நடந்து கொண்டிருக்கின்றார்.
முன்ன வை முன்ன வை. ஓட்டிக்க.
இரண்டாவதா செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்கத்தில் அரியமங்கலம் அருவி பரளி இரண்டாவதாக. மூன்றாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram A P R Thirunavukkarasu Appanur. நான்காவதாக
கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா.
முகில்மாறன்
ஓட்டி ஓட்டு ஓட்டு.
முகில்மாறன் பெருமாள் குருவன்பட்டி நான்காவது. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது ஐந்தாவதா வீரக்குடி முருகையனார் மேல செல்வனா.
கொஞ்சம் மெதுவா மெதுவாயா மெதுவாயா
பேசித்தானே இருக்கிறேன். என்ன நான் ஏழு கட்டுக்கு பேசினா ஒரு மனுஷன் என்னதான் செய்யறது? முதலாவதாகவே சித்த சந்திசாமி சிங்கிலிப்பட்டி கே மாரியப்பா நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக அறிவு பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் இரண்டாவதாக. மூன்றாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamy A P R Thirunavukkarasu Appanur. நான்காவதாக பெருமாள் குடும்பப்பட்டி நான்காவதாக பெருமாள் குடும்பப்பட்டி முகில் மாறன் நான்காவதாக.
மெதுவா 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 மெதுவா.
ஐந்தாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனவர் முன்னாள் அமைச்சர் வாசல் ஐந்தாவதாக. முதலாவதாக சித்தர் சங்குசாமி சிங்கிலிபட்டி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சித்தர் சங்குசாமி சிங்கிலிபட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக அறிவு பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்கலம் இரண்டாவதாக. மூன்றாவதாக R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram A P R Thirunavukkarasu Appanur மூன்றாவதாக.
ஓட்டிட்டே ஓட்டிட்டே ஏன் டக்கு டக்குன்னு ஸ்லோ பண்ற?
நான்காவதாக முகில் மாறன் பெருமாள் குடும்பப்பட்டி நான்காவது. ஐந்தாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர். முதல் வண்டியை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி மரபு கருத்தக்குளம் மயில். இரண்டாவது வண்டியை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவாவா சிவா கே கே பட்டி சிவா. மூன்றாவது வண்டியை சிறப்பாக ஓட்டுகின்ற சாரதி எங்க கொண்டான் முருகன் வல்லநாட்டு முருகன்.
கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா மெதுவா
நான்காவது வண்டியை சிறப்பாக ஓட்டுகின்ற சாரதி அருணாவ செல்வகுமார். ஐந்தாவது வண்டியை சிறப்பாக ஓட்டுகின்ற சாரதி பாடுவந்தல் மகாதேவன். வீடியோ வண்டி வாப்பா லட்சுமண பாண்டி, லட்சுமண பாண்டி அவன் அவன் முகத்தை இருக்கு, அவன் முகத்தை இருக்கு போறியா?
ஓட்டி
ஏய் ஏய் உனக்கு பரிசு இல்லப்பா, பரிசு இல்ல. சரி இல்ல இல்ல சொல்ல மாட்டேன். முதலாவதாக சித்தர் சங்குசாமி சிங்கிலி வெட்டி கே மாரியப்பனாக்க தீத்தாம்பட்டி முதலாவதாக போட்டோம் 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 போட்டோம். இரண்டாவதாக அறிவு பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்கலம் இரண்டாவதாக. மூன்றாவதாக ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் ஐயனார் பேக்கரி கே துரைசாமபுரம் மூன்றாவதாக.
கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவாயா.
நான்காவதாக நான்காவதாக முகில் மாறன் பெந்தா குடும்பம் பெருமாள் குடும்பம் பெற்று ஐந்தாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர். செல்லப்பாண்டி கம்பத்து பட்டியா அதானே. முதலாவதாக சித்தர் சங்குசாமி சிங்கிலி பெட்டி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தெற்கு தீத்தாம்பட்டி முதலாவதாக முதலாவதாக மாரிய மாரியப்ப நாயக்கர் தெற்கு தெற்கு தீத்தாம்பட்டி சித்தர் சங்குசாமி சிங்கிலி பெட்டி முதலாவதாக. இரண்டாவதாக அரியவர் அறிவு பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்கலம் இரண்டாவதாக.
இந்த மொதல் ரெண்டு விட்டுறியா? ஆ விட்டுரு.
மூன்றாவதாக ஆர் எஸ் சுரேஷ்குமார் ஐயனார் பேக்கரி கே சுரேஷ்குமார் திருநாவுக்கரசு ஏபிஆர் ஆப்போ மூன்றாவதாக. நான்காவதாக முகில் மாறன் பெருமாள் குழுமம் பெற்று
பரவாயில்ல, ரெண்டும் ரெண்டுமே ஒவ்வொரு செட்லையும் வெளியே வந்தது. இப்போ மறுபடியும் போது இல்லை.
நாலாவது ஓட்டு ஓட்டு. மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக அறிவு பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அங்கே மக்களை ஓட்டுநர் சாரதி சிவா சிவா ரெண்டு பேருக்காக தனியா தனியா தனியா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. அவனே சிக்னல் பண்ணிட்டான். ஓட்டிக்க ஓட்டிக்க. சரி ஓட்டிக்க போவோம். கேப் தானே வர.
பெருமாள் பெருமப்பட்டி நான்காவதாக, ஐந்தாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர் ஐந்தாவதாக.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. முன்னாடி ஒரு போட்டோ.
கொண்டிருக்கிறது.
மெதுவா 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 ஐயா.
போடு போடு போடுப்பா போடுப்பா போட்டுமே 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 வந்துருச்சு, எல்லா மட்டும் வந்துருச்சு. போட்டு போடு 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 போடு. முதலாவதா சிந்தர சங்குசாமி சிங்கிலிபட்டி மாரியப்ப நாயக்கா தெற்கு தீர்த்தாம்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் மயல். இரண்டாவதாக செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் அருவி பரளி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram K P R Thirunavukkarasu Appanur. தற்சமயம் எல்லையை நோக்கி முதலாவதாக சங்கசாமி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீர்த்தாம்பட்டி.
ஓட்டிக்கோ. விட்டுரு விட்டுரு விட்டுறியா?
இரண்டாவதாக பக்கத்துல ஓடியாத ஓடியாராத ஓடியாராத.
அந்த மாடு தான் பின்னாடி நீ வந்து பண்ணியா?
ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவதாக வெற்றி பெற்றது செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் அறிவு பரளி. மூன்றாவது R S Sureshkumar Iyengar bakery K Duraisamipuram Arivu Parali. நான்காவதாக வெற்றி பெற்றது முன்னாள் அமைச்சர் வ சத்தியமூர்த்தி வீரக்குடி முருகையனார் மேல செல்வனோ நான்காவதாக வெற்றி பெற்றது. வண்டி மேடை போட்டுமையா.